நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜிலேருந்து இந்த இது பாவிச்சு கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு ஒரு டிஜேக்காரங்களுடைய சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எடுப்பேன். அப்புறம் வந்து சில நேரம் அவங்க வந்து ஒரு காமெடி ஜோக்காக வந்து எல்லாம் சில விஷயங்கள் போடுவாங்க, அது எல்லாத்தையுமே வந்து கேப்சர் பண்ணுவேன். வணக்கம் ஜேம் லேர்னர்ஸ். இன்றைக்கி வந்து நாங்கள் பார்க்க போகிற அழகிய பாடம் பார்த்திங்கன்னா, வீடியோ எடுக்கிறதுக்கு கட்டாயம் எங்களுக்கு தேவையானது வந்து ஒரு சவுண்ட், அதாவது வந்து மைக். மைக் வந்து உண்மையிலேயே தேவை. The reason behind வந்து பார்த்திங்கன்னா, டிஃபால்ட்டாக வர்ற கனோன் மைக்கில் இருந்து நீங்கள் ஒரு அழகான ஒரு சவுண்டு எடுக்கலாம்னு கேட்டால் அதுக்குரிய ஆன்சர் வந்து நோ. காரணம் வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அட்மாஸ்ஃபியர் சவுண்ட் மற்றது வோக்கல் ஸ்ட்ரைட் இன் சவுண்ட் வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி வரும். ஸோ அதுக்கு நான் என்னென்ன மாதிரியான மைக் பாவிக்கலாம், நீங்கள் வெட்டிங்ஸில் எப்படி பாவிக்கலாம், மற்றது வெட்டிங் ஹோலில் கா அதாவது வெட்டிங் ஹோலில் வந்து ப்ளே பண்ணி கொடுக்குற சவுண்டை வந்து நீங்கள் எப்படி ஸ்ட்ரைட்டாக உங்களோட கேமராவுக்கு வந்து ரெக்கார்ட் பண்ணலாம்ன்றதை வந்து இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, வித்தவுட் எனி ஃபர்தர் டிலேஸ் வீடியோக்கு போவோம். போன முதல் தந்த சாப்டருக்கு நீங்கள் தந்த சப்போர்ட்டுக்கு மிக்க நன்றி. Okay, so video camcorder, photo கேம்கார்டர்லாம் நீங்கள் ஒன்றுமே வெரிஃபிகேஷன் பண்ண வேண்டாம். ஒரு வீடியோ எடுக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து நிச்சயமாக எங்களுக்கு தேவை வந்து என்னென்னு சொன்னால் ஒரு வீடியோ நல்ல ஒரு செட்டிங்கில் இருக்கணும். அடுத்தது வந்து எங்களுக்கு வந்து நல்ல ஒரு சவுண்ட் வரணும். அந்த சவுண்டில் வந்து நீங்கள் கன பேர் வந்து மிஸ்டேக்காக வந்து கேமராலேருந்து வர்ற சவுண்டையே நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து ஒரு கஸ்டமருக்கு ப்ளே பண்ணி காட்டுறீங்க. அது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணுங்கள். காரணம் வந்து இந்த மைக் நான் வந்து ஒரு ஆறு ஏழு மைக் வந்து பாவிச்சு கொண்டிருக்கிறேன். அதில் வந்து ஒரு பெஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்ச மைக்கை உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். கேமராவுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டாக வந்து ஒரு ஆரம்ப காலங்களில் வந்து ஒரு ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு வீடியோ கேம்கார்டருக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக வந்து யூஸ் பண்ண வேண்டிய நாங்கள் கேமரா பாய்ச்சினாங்க இந்த Rode camera, Rode mic actually. So இந்த ரோட் கேமராவில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு சொல்லி மற்ற கேமரா மற்ற மைக்லேயும் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆன் டாப், அதாவது ஹொட் ஷூவை வந்து நீங்கள் கேமராவில் நீங்கள் ப்ளக்இன் பண்ணி எடுக்கக்கூடிய மைக். ஸோ இது பாயிண்ட் ஒன் கே மைக்குன்னு சொல்லலாம். அதாவது வந்து என்ன ஆக்கள் முன்னால் வந்து செய்யணுமோ அதை வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த மைக் எடுக்க போகுது. ஸோ இந்த பாயிண்ட் ஒன் ரோட்டுக்கு அடுத்த வந்து நீங்கள் இந்த வயர்ட் மைக், அதாவது வந்து ஜஸ்ட் ஒரு வயர்ட் மைக் பார்க்கலாம். இதெல்லாமே டிஸ்கிரிப்ஷனாக பார்க்க போகிறோம். வயர்ட் மைக் பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் ப்ளக்இன் பண்ணலாம். மற்றது இது வந்து அதாவது வந்து இது இதில் இருக்கிற மைக் வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த கிளிப்பால் வந்து இங்கே கொள்வலாம். இதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனாக பார்க்க போகிறோம். மற்றது வந்து இந்த வயர்லெஸ் மைக்ரோஃபோன். இந்த வயர்லெஸ் மைக்ரோஃபோன் வந்து உங்களுக்கு புதுசாக இப்போ காட்டுறேன். ஏன்னா நான் கூட ரோட் பாய்ச்சி கொண்டு நிற்கிறேன். இதில் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறேன் ரோடு, அதை வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டாக உங்களுக்கு நான் காட்ட வேண்டிய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோட் மைக்கில் இருக்கிற ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மைக்கில் இருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து கேமராவுக்கு நாங்கள் இன்புட் பண்ணுவோம். ஸோ மைக்குக்கு கேமராவுக்கு இன்புட் பண்ணக்கு என்ன நடக்கும்னா இதில் வர்ற ஒரிஜினல், அதாவது வோக்கல் இருக்குது தானே, ஒரிஜினல் வோக்கல் முழுக்களும் வந்து இந்த மைக்கால் உள்ளுக்கால போய் ஸ்ட்ரெயிட்டாக வந்து கேமராவுக்கு ரெக்கார்ட் பண்ண போகுது, சரிதானே? இப்போ இப்படி செய்யும் பொழுது என்ன நடக்குமெண்டா, நாங்கள் வந்து ஒரு எங்களோட கிளையன்ஸுக்கு வந்து நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண தேவையில்லை. அதாவது மைக் இப்படி நாங்கள் குத்துறதா இருந்தால் அல்லது வந்து பின் பண்ணுறதா இருந்தால் வந்து நாங்கள் அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ண தேவையில்லை. ஸ்ட்ரெயிட்டாக இங்கேருந்து நாங்கள் அவுட்புட் எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனலாக இருக்கும். இதனுடைய கோஸ்ட் எப்படியும் வந்து இப்போதைக்கு ஒரு ஃபோர் ஃபிஃப்டி டாலர்ஸுக்கு நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து டேர்ன் ஆன் பண்ணலாம். டேர்ன் ஆன் பண்ணி ஓகே, இங்கே பாருங்கள், இதில் ப்ளூ கலர் பட்டன் வருது. ஸோ இதில் வந்து கலர்ஸ் வருது. டேர்ன் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் வந்து டிபி, அதாவது வந்து சவுண்ட் கூடணும் குறையணும்னு சொன்னால் இதில் வந்து டிபியை செட் பண்ணலாம். அதாவது நெகட்டிவ் டுவெண்ட்டி என்று சொன்னால் ஸ்டாண்டர்ட்லேருந்து நெகட்டிவ் டுவெண்ட்டிக்கு நீங்கள் சவுண்டை வந்து குறைக்கிறீங்க மைக்லேயே வந்து. இதை வந்து ஆஃப் பண்ணுறேன்னா ஆஃப் பண்ணலாம். இதுக்கு வந்து சார்ஜிங் இதில் தான் ஒர்க் பண்ணுது. சார்ஜிங் பேசிக்லி வந்து இந்த இந்த நீங்கள் ஹொட் ஷூ இருக்குது தானே, இந்த ஹொட் மவுண்டை வந்து கேமரா ஹொட் மவுண்டில் நீங்கள் ப்ளக்இன் பண்ணி போட்டு இந்த இதில் வந்து இருக்கிற சார்ஜ் இருக்குது தானே, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து நீங்கள் இதில் பின் பண்ணி இப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் இருக்கிற ரீசார்ஜபிள் லியோன் பேட்ரி, இந்த இது வந்து டபுள். இதில் இருக்கிற பிராண்டை பார்த்தீங்கன்னா L B one rechargeable Li-ion polymer battery. So இதை வந்து நீங்கள் எடுத்த மாதிரி நீங்கள் எகெயின் உங்களோட கேமராவுக்கு போடுங்க. நான் ஆக்சுவலாக இப்போ எடுத்த விதத்தையே மறந்துட்டேன். ஓகே, இப்படியா போட்டுட்டு ஆஃப் ஆன் பண்ணுங்கள். நீங்கள் இந்த பேட்ரி வந்து முடிஞ்சனோட பேட்ரி வேறு மாற்றணும்னு கேட்டால் சாதாரணமாக இல்லைங்க. அதாவது வந்து நான் இந்த மைக் வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து நான் ஸ்டாப்பாக யூஸ் பண்ணலாம். மற்றது இதில் வந்து சார்ஜிங் போர்ட்டும் இருக்குது. அதாவது வந்து மினி யூஎஸ்பி இருக்குது தானே, மினி யூஎஸ்பி உடைய சார்ஜிங் போட்டான் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இதில் சார்ஜ் பண்ணி போட்டு ரெக்கார்ட் பண்ணிக்கொண்டு நிற்கே நீங்கள் சார்ஜ் பண்ணலாம். ஸோ அந்த வசதியெல்லாம் இதில் இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த ரோட் மைக் வந்து ஒரு ப்ரொஃபஷனலுக்கான காரணம் வந்து நீங்கள் லைவாக ஷூட் கொண்டு பண்ணி கொண்டு கேட்க வந்து ஒரு டிஸ்டர்பும் பண்ணாது, பேட்ரி அவுட் போனாது, மற்றது தேவையில்லாத நோய்ஸ் வந்து இதுக்கு எடுக்காது. அப்படி ஃபுல்லாக வந்து இந்த நோய்ஸ் ஃபில்டர் வந்து போட்டிருக்காங்க. நல்ல நல்ல இனிலண்டு ஸ்கூசியாக இருக்குது, ஸ்பொஞ்சியாக இருக்குது, சூப்பருங்க. இது வந்து நீங்கள் கட்டாயம் வந்து ஒரு வீடியோ இன்டர்வியூ பண்ணுறதுங்க இருந்தால் சரி, ஒரு வெட்டிங்கில் வந்து ஒரு குரூம் பிரைட் வந்து ஏதாவது டாக் பண்ணுறாங்கன்னு சொன்னால் கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். ஸோ இதுக்கப்புறமா பாதிதானே இந்த கே தேர்ட்டி சிக்ஸ் வயர்லெஸ் மைக்ரோஃபோன் சொல்லி இதை உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்க. இந்த கே தேர்ட்டி சிக்ஸ் அடி அடிச்சு பாருங்கள். இந்த வயர்லெஸ் மைக்ரோஃபோன் வந்து இது வந்து மேட் இன் சைனா. இது என்ன இதனுடைய ஃபீச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதாவது இன்புட் இருக்குது தானே, நாங்கள் சாதாரண பார்க்குற போர்ட்டின், இந்த போர்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணி ஒன் பண்ணலாம். ஒன் பண்ணிவிட்டு இதில் ரெண்டு, அதாவது வயர்லெஸ் ப்ளூடூத்தில் ஒர்க் பண்ணும். நீங்கள் இப்படி கிளிக் பண்ணிவிட்டு இதையும் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இதை வந்து ஒன் பண்ண இங்கே இருக்குது, இதில் ஒன் பண்ணுறதுக்குரிய டிவைஸ். ஓகேங்களா? இதில் வந்து டைப் சி சார்ஜ் இருக்குது. கே தேர்ட்டி சிக்ஸுக்கு வந்து நீங்கள் சார்ஜை வந்து ரெண்டு பர்சன், அதாவது இங்கேருந்து இங்கேருந்து ரெண்டு பர்சனுக்கு, அதாவது குரூம் அண்ட் பிரைட் கதைக்கிறாங்க, அல்லது ஒரு குரூம், அதாவது ஒரு மணமகள் மருமகள் யா மாப்பிள்ளை பொம்பளை அப்படி அவங்க ரெண்டு பேர் வந்து கதைக்கிறாங்க, மாமன் மாமி கதைக்கிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் இதை வந்து ரெண்டு பேருக்கும் ப்ளக்இன் பண்ணிவிட்டு இதை வந்து ஸ்ட்ரைட்டாக நீங்கள் உங்களோட கேமராவுக்கு வந்து மைக்கில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக வந்து எடுக்கும். இந்த வயர்லெஸ் மைக்ரோஃபோன் வந்து இப்போத்திய காலங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து நல்ல ட்ரெண்டிங்காக வந்து ஒன்றுக்குது. இப்போ பார்க்குற இந்த ரோட் மைக் கூட இது வந்து கொஞ்சம் பிக்காக இருக்கும், சார்ஜ் டைப் சி எல்லாம் போடலாம். அதே நேரத்தில் வந்து இந்த ரோட் வந்து இதுலேயும் வந்து ரெண்டு தான் நான் பாய்க்கிறேன். அடுத்து இது வந்து ஃபைவ் வோல்டேஜ் ஃபைவ் வோல்டேஜ் எனக்கு கொஞ்சம் ஹெவியாக ரெக்கார்ட் பண்ணும். இது வந்து கொஞ்சம் லைட், ஆனால் இது நமக்கு வந்து தேவையான விஷயம் அனைத்தும் செய்யும். சாதாரண ஃபோன் எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த போட்டிருக்கு தானே பாவிக்கலாம். இந்த ரோட்டுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக வந்து வருது போட்டின், மற்றது டைப் சியும் வருது. ஸோ நீங்கள் கன்வெர்ட் பண்ணணும். ஸோ இதனுடைய ஃபுல் டிஸ்கிரிப்ஷன் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு நீங்கள் தேவைன்னு சொன்னால் ரீட் பண்ணலாம். ஸோ இது வந்து வயர்லெஸ். அடுத்ததாக வந்து இன்னும் ஒன்று நீங்கள் அதாவது வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க, அதையும் காட்டுறேன். ஸோ இந்த வயர்லெஸ் மைக்ரோஃபோனோட நீங்கள் கம்பேர் பண்ணும்போது வயர்ட் மைக்ரோஃபோன், இந்த வயர்ட் மைக்ரோஃபோன் வந்து நல்லது தான். ஏனெண்டா வந்து இதுக்கு வந்து நாங்கள் பேட்ரியோ வந்து அல்லது ஒரு சார்ஜிங்கோ நாங்கள் போட தேவையில்லை. காரணம் வந்து நீங்கள் என்ன சார்ஜ் வந்து உங்களோட ஃபோன்லேயோ அல்லது வந்து கேமராவில் இருக்குதோ அதையே நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. எனக்கு இதுவும் ஒரு விதத்தில் நன்மை தரும். ஏனென்று சொன்னால் ஒரு சார்ஜ் இல்லாத நேரங்களில் பேட்டரிகள் வந்து கொஞ்சம் ட்ரைனேஜ் ஆகுது, அதாவது குறையுதுன்னு சொன்னால் நீங்கள் வந்து இதை வந்து ப்ளக்இன் பண்ணிவிட்டு இந்த மைக்கை வந்து நீங்கள் இதில் வந்து இந்த ஸ்னாப்பில் பண்ணி போட்டு நீங்கள் ஸ்னாப் பண்ணினீங்கன்னா ஒழுங்காக வந்து ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கும். தேவையான நேரத்துக்கு வந்து ஒரு எமர்ஜென்சி பர்பஸுக்காக நான் வச்சுருக்கிறேன். அதாவது வந்து ஒரு ஃபோனில் நாங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து ரெக்கார்ட் பண்ணும். ஸோ ஃபோன் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஃபோன் இருக்குன்னு சொன்னால் இந்த ஃபோனில் வந்து நீங்கள் இப்படியா கனெக்ட் பண்ணிவிட்டு ரெக்கார்ட் பண்ணிக்கொண்டு நிற்கலாம். ஹலோ ஹலோன்னு அப்படியா கேட்டுக்கொண்டே இருக்குது. ஸோ அதான் இந்த வயர் மைக்ரோஃபோன். ஸோ நான் இது வரைக்கும் உங்களுக்கு காட்டினது வயர்ட் மைக்ரோஃபோன், வயர்லெஸ் மைக்ரோஃபோன். மற்றது வந்து அந்த ரோட்டினுடைய ஹாட் ஷூ, அதாவது இந்த கேமரான ஹாட் ஷூவுக்கு மேலே போடுற மைக்காக நான் மெயினாக வந்து நீங்கள் பார்க்க வேண்டிய மைக்ரோஃபோன் என்னென்னு சொன்னால் இது வந்து கட்டாயம் தேவை உங்களுக்கு காட்ட போகிறது. இந்த மைக்ரோஃபோன் பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டிங்ஸில் வந்து நீங்கள் போகிறீங்க, அங்கே டிஜே ப்ளே பண்ணி கொண்டிருப்பார் ஒரு சவுண்ட்ஸ். அந்த சவுண்ட் முழுக்களும் உங்களுக்கு வந்து அவ்வளவு நல்லா இருந்தது என்றால் அவ்வளோத்தையுமே நீங்கள் வெட்டிங்கில் எடிட் பண்ண போது அதை நீங்கள் யூஸ் பண்ண ஆசை என்று சொன்னால் அவர்கிட்ட நீங்கள் பெர்மிஷன் கேட்டுட்டு நீங்கள் ஒரு மைக்கை நீங்கள் கொடுக்கணும்னு நான் அதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஜூம் மைக், இந்த ஜூம் மைக் வந்து பார்த்தீங்கன்னா ஏஹெச் ஃபைவ் ஏ சிக்ஸ்லாம் போடும். என்னட்ட ஏஹெச் ஃபைவும் இருக்குது, ஏஹெச் சிக்ஸ் வந்து நான் இப்போ புதுசாக எடுத்த மாடல். இந்த மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் வந்து ஆல்ரெடி மைக் இருக்குது, அதாவது hundred twenty right and left mic இருக்குது. இதை வந்து இதனுடைய ஃபுல் ஃபீச்சர்ஸ்கள் வந்து நான் உங்களுக்கு வேணும்னா டீட்டெயிலாக படிப்பிக்கிறேன் பூரா மற்ற மற்ற வீடியோஸில். இப்போதைக்கு வந்து உங்களுக்கு நான் பாவிக்கிற மைக்கை உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து எஸ்டி கார்டில் தான் வந்து இதை ரெக்கார்ட் பண்ணேன், கரெக்டான. இந்த எஸ்டி கார்டில் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த டிஜே ப்ளே பண்ணுறவங்கள்ட்ட வந்து நீங்கள் போய் சொல்லணும், எனக்கு இந்த ஸ்டோரேஜுக்கு வந்து உங்களுடைய அவுட்புட் எனக்கு தேவை. அதாவது வந்து உங்களோட டிஜேல ப்ளே பண்ணுற விஷயம் அனைத்தும் எனக்கு இதில் ரெக்கார்ட் ஆகணும்னு சொன்னால் அதுக்கு வந்து நீங்கள் போர்ட் இன் அண்ட் அவுட் வந்து யூஸ் பண்ணுவீங்க. எஸ்எல்ஆரும் இரு இருந்தோன்னா எஸ்எல்ஆரையும் வச்சு நீங்கள் எடுக்கலாம். எஸ்எல்ஆர்னா தெரிந்தானே, அந்த எஸ்எல்ஆர் மைக்கை யூஸ் பண்ணுவீங்க, எஸ்எல்ஆரும் வச்சு எடுக்கலாம். மற்றது வந்து இந்த தனியாக வந்து நீங்கள் போர்ட்டுக்கு இன் பண்ணலாம். போர்ட் இன் வந்து இங்கே இருக்குது, மைக் இன்னில் வந்து போர்ட் இன் இங்கே இருக்குது. இதை நீங்கள் ரிமூவ் பண்ணலாம், சரிதானே? இதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு பிரியோசனம் இல்லை, நீங்கள் வைக்கிற இடங்களில் வைக்கலாம். மற்றது வந்து இந்த இந்த மைக்கில் இருக்கிற மிகப்பெரிய பிரம்மாண்டம் என்னென்னா ஒரு பெரிய பெரிய இன்டர்வியூக்கு வந்து இது பாய்க்கலாம். எஸ்எல்ஆர் வந்து நாலு எஸ்எல்ஆர் இருக்குது, ஒன்று ரெண்டு மூன்று நாலு. சிலர் டிஜே கார் கேட்பாங்க எஸ்எல்ஆர் தான் இருக்குது, அதை நாங்கள் உங்கள்கிட்ட யூஸ் பண்ணலாம்னு கேட்டால் எஸ்எல்ஆர் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அல்லது வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து அவுட்புட் பண்ணுற அந்த போர்ட்டினை நீங்கள் இங்கே யூஸ் பண்ணி போட்டு இந்த இதில் வந்து ரெக்கார்ட் பட்டனை நீங்கள் அமுத்துனீங்க வந்து ஒன்றாகி ஒர்க் பண்ணும். ஸோ இதில் வந்து ஒன் பண்ணுற ஃபங்க்ஷன்ஸ் வந்து இங்கே இருக்குது. அப்புறமா அவர் வந்து டிஜே ஆக்கள் வந்து இதில் குத்தினா பிறகு நீங்கள் இதில் வந்து ரெக்கார்ட் பண்ணலாம். இது வந்து நாங்கள் உங்களுக்கு இது வேணும்னு சொன்னால் ஹேண்டி ரெக்கார்டுன்னு சொல்கிறது. இந்த ஹேண்டி ரெக்கார்டோ ஜூம் எயிட் சிக்ஸ்ன்னு சொல்லி சரியான விலை விலை நீங்கள் நிற்கிற மாதிரி இல்லை. என்னோட ஹெச் ஃபைவ் எக்ஸ் எக்ஸும் இருக்குது. த ரீசன் என்னென்னு சொல்ல ஏன் சொல்ல வரணும்னு வந்து நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜிலேருந்து இந்த இது பாவிச்சு கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு ஒரு டிஜே காரங்களுடைய சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எடுப்பேன். அப்புறம் வந்து சில நேரம் அவங்க வந்து ஒரு காமெடி ஜோக்காக வந்து எல்லாம் சில விஷயங்கள் போடுவாங்க, அது எல்லாத்தையுமே வந்து கேப்சர் பண்ணுவேன். இந்த மைக்கில் வந்து நீங்கள் ஃபில்டர் கூட யூஸ் பண்ணலாம். அதாவது இந்த ஸ்பாஞ்ச் இருக்குதானே, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் வந்து லைன் இன் பார்த்துருப்பீங்க, எப்படி ரெக்கார்ட் பண்ணலாம்னு சொல்லி இந்த ஜூம் எயிட் சிக்ஸில் பார்ப்பீங்க. ஸோ ஃபர்தராக வந்து இந்த வீடியோவில் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனாக வந்து ஒவ்வொரு மைக்கின் டீட்டெயிலை பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா வயர்லெஸ் மைக்ரோஃபோன் இருக்குது, வயர்ட் மைக்ரோஃபோன் இருக்குது, கன் பாயிண்ட் மைக்ரோஃபோ அதாவது இந்த ரோட்டு, மற்றது வந்து இந்த ஜூம் எயிட் சிக்ஸ்ன்னு சொல்லி இப்படியே போகுது. எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு தான் இருக்குன்னு நினைக்கிறேன் மைக்ரோஃபோன்லேயே வந்து. ஏன்னா வந்து எல்லாமே நான் யூஸ் பண்ணுவேன். எலக்ட்ரானிக்ஸ் கேமரா கியரில் மெயினாக இருக்க வேண்டிய ஒரு ஒரு தன்மை என்னென்னா வந்து புது புது அப்டேட்ஸ் வரும்போது நீங்கள் புதுசு புதுசாக அப்லோட் பண்ணிக்கொண்டே இருக்கணும், அப்டேட்டும் பண்ணிக்கொண்டு நிற்கணும். ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஒரு விளக்கமாக காட்டுறேன். ஸோ வெளிநாடுகளில் வந்து கட்டாயம் வந்து நீங்கள் ஒரு பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கு போகும்போது இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு கம்பெனிக்கு நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்கன்னா இதுகளை பற்றி தெரிஞ்சு கொள்ளணும். ஸோ அதான் வந்து உங்களுக்கு நான் படிப்பிச்சிருந்தேன். ஸோ இதை மாதிரி வந்து கன விஷயம் மைக்ரோஃபோனில் இருக்குது. டீட்டெயில் அவங்க வந்து என்னென்னு சொல்ல ஒம்னி மைக்ரோஃபோன், மற்றது ஜூம் இன் மைக்ரோஃபோன், அதெல்லாமே வந்து அந்த சிஸ்டத்துக்கு இருக்குது. அதெல்லாம் வந்து அது ஃபர்தர் ஃபர்தர் வீடியோஸில் வந்து உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி கற்றுக்கொள்ளலாம். மற்றது வந்து யா I think உங்களுக்கு வந்து தேவையான விஷயம் எல்லாத்தையுமே படிப்பிச்சிட்டேன். இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா சவுண்ட் இதெல்லாம் கூட்டலாம் குறைக்கலாம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் இண்டிவிஜுவலாக வந்து போடுறேன். ஸோ I think எல்லாருமே நீங்கள் லேர்ன் பண்ணியிருப்பீங்க. இதே மாதிரி வந்து ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் வந்து அழகாக வந்து ஒரு லென்ஸ் பற்றிய ஒரு விஷயம் உங்களுக்கு தரணும்னு இருக்கிறேன், அதையும் உங்களுக்கு காட்டுவேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வேறு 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 வீடியோவிலும் சாப்டர்களையும் பாருங்கள். வேறு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் கட்டாயம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் இந்த வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணுறோம். என்றும் உங்கள் J M learners from Jeyammaruthiproductionsacademy. Bye guys.